Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் சூப்பராக இருக்கோம் நண்பர்களே, நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஆச்சரியமான விஷயங்களையும் ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்களையும் நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் நமது ராசி பலன்களுடைய முழுமையான சாராம்சத்தை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியுங்க. நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா அப்போ தான் புது வீடியோக்கள் புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஏழாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிமையான பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி ஏழு குடையவன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக நான்காம் இடத்துல இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நான்காம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சங்கி சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும், ஐந்தாம் இடத்துல சனி மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான காரியமான திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் சம்பந்தமான தடைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதனால உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது வந்து திருமணம் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அது சிறப்பான வகையில் உங்களுக்கு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும் அற்புதமான நாளுங்க. நினைச்ச சில காரியங்களை டக்குன்னு முடிச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா சில பணிகள் வந்து இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. வியாபார வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் அபார வளர்ச்சி நீங்கள் பெற முடியும். வியாபார ரீதியாக தனலாபம் அதிகரித்து பொருளாதார உயர்வும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களது கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் மூலமாகவும் உங்களது வாடிக்கையாளர் மூலமாகவும் கிடைக்கும். எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சொந்த பந்தங்கள் கூட பழகும் போது நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து எடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதை நீங்க தாராளமாக செய்யலாங்க.
இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் டியூன் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது இன்னைக்கு நல்ல மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நிறைய காரியங்கள் இன்னைக்கு உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். அதனால மன நிறைவும் நீங்கள் தாராளமாக பெற முடியுங்க. இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமையுதுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்கள் உங்களால் வந்து மிகச்சிறப்பாக ஈடுபட முடியுங்க. அசைய சொத்துக்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து பெஸ்ட்டான சில வாடிக்கையாளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். சில பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, உங்கள் சொந்த பந்தங்கள், அந்த மாதிரி கடல் கடந்த சில உறவினர்களிடமிருந்து இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான பரிசுகள் வந்து சேரலாம். அதனால இன்றைய தினம் இன்னும் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் உங்களுக்கு மாறுறதுக்கான சூப்பரான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகள் பணிகளில் இன்னைக்கு நீங்கள் சிறப்பாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். சாதாரணமான ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் உங்களுக்கான பெஸ்ட்டான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதனால நீங்கள் கிடை இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விழிப்புணர்வோடு செயல்பட்டு உங்களது அலுவலக பணிகளை உங்கள் சூழலை வந்து சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் நீங்கள் வந்து கவனமாக மேற்கொண்டு உங்கள் பணிகள் மூலமாகவும் உங்களது டிசிஷன் மேக்கிங் மூலமாகவும் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில மூன்றாம் நபர் அஹ் தலையிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க அலோவ் பண்ணக்கூடாது. அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து நேரத்தை சரியாக பயன்படுத்தணும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டுங்க. நேரம் உங்களுக்கு உபரியாக கிடைத்தால் அதை நீங்க அப்படியே அருகில் இருக்கக்கூடிய பூங்காக்களுக்கு வாக்கிங் போகிறது போன்றவற்றெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதனால் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து முன்பின் தெரியாத சில நபர்கள் கூட வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்கள் மனநிலையை வந்து நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள முடியும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்தீங்க அப்படின்னா அதனால உங்கள் மனநிலை வந்து கெட்டு போகுங்க. அதனால உங்களுக்கு சில சங்கடங்கள் வரலாம். அதை நீங்கள் தவிர்க்க நீங்கள் கண்டிப்பாக யார் கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால உங்க காரியங்களை அதிகமான ஃபோக்கஸ் பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது விவாக பேச்சுகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வருங்க. திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அந்த கடமை உணர்வோடு செய்வீங்க. அதனால உத்தியோகர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். புதிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாம் உத்தியோகஸ்தர்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு கூட இப்போது புதிய நல்ல செல்வாக்கான கெத்தான பதவிகள் தேடி வரலாம். கௌரவ பதவிகள் வரலாங்க. பெரிய பெரிய விஐபிகள் பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மனிதர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகும். மனதில் நல்ல ஆனந்தம் பெருகும். இந்த தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உட்கார்ந்து பேசி இனிமையாக நீங்க உங்க வாழ்க்கை துணையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பல விஷயங்களை வந்து இன்னைக்கு முடிவு பண்ண முடியும். அதுக்காக பிளான் பண்ணிக்கங்க. இன்றைய தினம் பொறுமையாக நீங்க செயல்பட்டு உங்களது இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நீல நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கொள்ளலாம். மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சில பணிகளில் நினைச்ச பணிகளில் வந்து சீக்கிரமாக முடியாமல் காலதாமதம் ஏற்படலாம். அதுக்காக வருத்தப்பட வேண்டாங்க. காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. சொந்த பந்தங்கள் வழியில நீங்க பேசும்போது பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு நல்லதுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள், கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே சிறப்பான ஒத்துழைப்பு தருவாங்க. இன்னைக்கு பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்க முடிக்க முடியுங்க. அதனால அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நோ பெண்டிங் அப்படின்ற ஒரு நல்ல நிலைமை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உதவி ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா கெத்தாக உங்களது அலுவலக பணிகளை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க சிந்தனையின் போக்கில் கவனமாக இருக்கணுங்க. சிந்தனைகளில் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். மன நிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்க சூழ்நிலையை நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.